அலி அஹ்மத் ரஷாதி புத்தி தடுமாறி பேசுகின்றார். ஷர்கி பரேலவி. கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் அல் ஜீலானி கத்தஸல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்களின் பெயரால் இலங்கையில் அதிகமான பள்ளிவாசல்கள் உள்ளன. சில ஊர்களில் தப்லீக் ஜமாஅத்தினர் அப்பெயரை இல்லாதொழித்துள்ளனர். ஆயினும் இன்னும் கணிசமான பள்ளிவாசல்களும் தக்கியாக்களும் இப்பெயரால் அழைக்கப்படுகின்றன. இப்பெயர் கொண்ட சகல பள்ளிவாசல்கள் தக்கியாக்களில் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்களின் பெயரால் மௌலிதுகள் ஓதப்பட்டு கந்தூரிகள் கொடுக்கப்பட்டு வந்தன. இப்பொழுதும் கணிசமான பள்ளிவாசல்களில் கொடுக்கப்பட்டு வருகின்றன. மௌலவி அலி அஹ்மத் ரஷாதி முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போன்று இந்த உண்மையை மறைத்து முஹியுத்தீன் ஆலிம் என்ற வைத்தியரின் பெயரை நாடுபூராகவும் உள்ள பள்ளிவாசல்களில் வைக்குமாறு கண்டி ராஜா கட்டளையிட்டதாக புதுக்கதை பேசுகின்றார்.
முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலான் என்று கேள்விப்பட்டிருப்பான் இல்லையா? ஸ்ரீலங்காட முக்காவாசி பள்ளியில பேர் முஹியத்தீன் தான். கொழும்புலையும் முஹியத்தீன் பள்ளி, கண்டிலே முஹியத்தீன் பள்ளி, ஜஃப்னாலே முஹியத்தீன் பள்ளி, கல்முனை பள்ளி முஹியத்தீன் தான், சாய்ந்தமருது ஜும்மா பள்ளி, எல்லா பள்ளியும் முஹியத்தீன். ஏன் இந்த முஹியத்தீன் வந்துச்சு? எப்படி இந்த முஹியத்தீன் பிரபல்யம் அடைஞ்சு? கேள்விப்பட்டிருக்கீங்க அந்த முஹியத்தீன் எப்படி பிரபல்யம் அடைஞ்சு? இது முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ஸ்ரீலங்காவுக்கு வரவும் இல்லை. இது கண்டி மன்னன் ஆளும் பொழுது முஹியத்தீன் என்ற ஒரு ஆலிம் இருந்தார் கண்டியில். அந்த நேரம் கண்டி மகன், அந்த அவர் அரசனுடைய மகன் நோயாளி ஆயிட்டார். எல்லா மருந்தும் செஞ்சு பார்த்தாரு, சோமாவது இல்லை. அப்ப அந்த ஆலி முஹியத்தீனை கூப்பிட்டு வந்து என்ன மகனுக்கு ஏதாவது வைத்தியம் செய்யுங்கன்ற பொழுது நான் சொன்னேனே, வலி அவுலியா முகர்ரபுடைய பெருமதி அதுதான். அவரு சூரா ஃபாத்திஹா போன்ற சூறாக்களை ஓதினாரு, பிள்ளைக்கு சோமாயிடுச்சு. என் அல்லாஹ் கொடுப்பன்னு சொல்லி இருக்கிறார், முகர்ரபான சரி. இப்ப உடனே கண்டி மன்னன் ஸ்ரீலங்கால இருக்கிற முழு பள்ளிக்கு உத்தரவிட்டார் என்ன, எல்லா பள்ளியில பேரையும் மாத்தணும் முஹியத்தீன் பள்ளி. அதுலதான் வந்தது முஹியத்தீன் பள்ளி. அதுலதான் முஹியத்தீன் பள்ளின்னு வந்த ஸ்ரீலங்கால முக்காவாசி பள்ளி வாசலுக்கு. கண்ணியமிக்க சகோதரர்கள், எங்களுக்கும் ஆகலாம்.
இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட பல மாநிலங்களிலும் முஹியுத்தீன் மஸ்ஜிதுகள் உள்ளன. அதற்கு என்ன புருடாவை வைத்திருக்கின்றாரோ தெரியவில்லை. தடுமாற்றம் முற்றும்போது அதற்கும் ஒரு ராஜா வருவார். இவரது பேச்சு இவர் மனதில் இருக்கும் குதுபு நாயகத்தின் மீதுள்ள வெறுப்பையும் முட்டாள்தனத்தையுமே வெளிப்படுத்துகின்றது. இவர் பின்பற்றும் டில்லி தப்லீக் மர்கஸின் ஜி சாதுல்லா காந்தலவி மஸ்ஜிதுல் அக்ஸாவை விட டில்லி மர்கஸ் மேலானது என்று கூறியதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மடசாம்பிராணி தப்லீக் வாலாக்களுக்கு இவர் கூறுவது பொருந்தும். வரலாறு தெரிந்த சாதாரண அடிமுட்டாலும் இவர் பேச்சை காது கொடுத்து கேட்க மாட்டான். இவர் கனடா சென்றபின் அங்குள்ள குளிர் இவர் அறிவை உறைய வைத்து விட்டது என்பதற்கு இது மட்டுமல்ல, பூனை வளர்த்தால் ஷைத்தான் வீட்டில் குடியிருக்கும் என்று கூறி உலக நகைப்பு நாயகனாக வலம் வந்ததை மக்கள் மறந்திருக்க மாட்டார்கள். இதுபோன்று இன்னும் புது புது நகைப்பான கதைகளையெல்லாம் இவர் அரங்கேற்றுவார். புத்தி தடுமாறினால் புலம்பல்கள் முற்றவே செய்யும். புத்தி தடுமாற்றம் எந்தளவு முற்றியுள்ளது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.